போல தான் நிறைய ஆட்கள் வருவாங்க.
சம்பா அரிசி
இது வந்து பழைய சாப்பாடு வந்து எவ்வளோ ஆண்டுகளாக நீங்கள் பண்ணுறீங்கண்ணா?
சார். நான் இப்போ இந்த கஞ்சி வச்சு இப்போ ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கஞ்சி சாப்பாடு தான். இல்லை, உங்கள் கடையில் இப்போ கஞ்சி விற்பனை பண்ணணும்னு எப்படி இந்த எண்ணம் வந்துச்சுண்ணா?
யார் சொன்னார் பழைய கஞ்சி கேரளாவில் போ கேரளாக்கார போடுறாங்க நிறைய, நீங்களும் போட்டாங்கன்னு சம்பாரிச்சு இவங்க தான் சொன்னாங்க.
ஆ.
இவங்க கேரளாக்காரந்து வந்து அவங்க கேரளாக்காரங்க தான், அவங்க இருந்து சொன்னாங்க.
ஓ சரி. ஆ
எங்கள் ஊரில் நிறைய கஞ்சி பிடி விற்காங்க, நீங்களும் போடுங்களேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி நானும் சம்பாரிச்சியை வாங்கி நானும் பொங்கி கொண்டு தரேன்.
ம்
அவங்க மக்கள் நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றாங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை கஞ்சி விற்பனை பண்ணுறீங்கண்ணா?
எனக்கு வந்து இந்த சட்டி நிறைய ரெண்டு கிலோ அரிசி போடுவேன்.
ஆ.
ரெண்டு கிலோ அரிசியும் போடும்போது பன்னெண்டு கஞ்சி, பத்து ப பதிமூணு கஞ்சி வரைக்கும் போகும்.
ம். எவ்வளோ, என்ன விலைண்ணா இது?
அறுபது ரூபா தான்.
அறுபது ரூபாய்.
ஆமாம்.
என்ன கொடுப்பீங்க கூடுதலாக?
இப்போ கருவாடு, மாங்காய், மல்லி, வத்தல், அப்பளம், வெங்காயம், அவ்வளோ இருக்கிற கூட்டு எல்லாமே.
ம் ம் ஓகே.
இன்னும் அந்த அண்ணா சாப்பிட்றாங்களா, இந்த சின்னத்து நிறைய அளவுலாம் கிடையாது, நல்ல வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆ. இப்போ இது நிறைய அறுபது ரூபா.
ஆமாம், ஆனால் அளவு கிடையாது கிடையாது.
ஆ. அளவு கிடையாது.
அந்த சாப்பிட்றாங்களா, வேணும்னா வாங்கிக்கிடலாம்.
ஆ. ஓ சரி.
ஆமாம்.
இது கருவாடா?
இது இது மாங்காய், இது கருவாடு, இது மிளகாய், இது மல்லி, இது வெங்காயம்.
எவ்வளோண்ணா? நல்லா இருக்கு. மக்களே, நான் இருக்கிறது தூத்துக்குடி. தூத்துக்குடியில் சிப்காட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு உணவகம். இந்த உணவகத்தில் சிறப்பு என்ன அப்படின்னா, தூத்துக்குடியிலேயே மதிய நேரத்தில் கஞ்சி சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரே கடை இந்த கடை தான். சம்பா அரிசி சாப்பாடு, ரொம்ப ப தடிமனான அரிசி கஞ்சி, சிகப்பரிசி.
மாங்காய் இல்லையா?
இது சம்பா அரிசி கஞ்சி, அதில் கொஞ்சம் மோர், அப்புறம் வெங்காயம்.
இந்த எடுத்தெல்லாம்.
இப்போ இந்த சாப்பாடு முறை வந்து கேரளாவில் ரொம்ப பாரம்பரியமான ஒரு உணவு கஞ்சி சாப்பாடு. அது தூத்துக்குடியில் மதிய நேரத்தில் கஞ்சி சாப்பிடக்கூடிய பலரோட விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு கடை. அதுவும் பாரம்பரியமாக கேரளா மக்கள் சாப்பிடக்கூடிய அந்த சம்பா அரிசி, குண்டு அரிசி
சப்பாத்தி சாப்பாடு கேப்பக்கூழு தான்.
அறுபது ரூபாய் தான். இந்த ஒரு பாத்திரம் அறுபது ரூபா. நம்ம இது சாப்பிட்டு முடித்தாலும் மறுபடியும் கூடுதலாக வாங்கி சாப்பிட்லாம். இதுக்கு தோதா ஊறுகாய் கொடுக்குறாங்க. அதுபோக கருவாடு கருவாடு தொக்கு கொடுக்குறாங்க. மல்லி துவையல் நம்ம கஞ்சிகளுக்கு வீடுகளில் பொருத்தமானது துவையல் வச்சு சாப்பிடுவோம். அதுலேயும் மல்லி துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லி துவையல், கருவாடு தொக்கு, ஊறுகாய், அப்புறம் சில வத்தல் வகைகள் அது கொடுக்குறாங்க. இந்த இந்த அரிசி வந்து வாயில் வச்சு மென்று தான் சா முழுங்க முடியும். ஏன்னா அப்படியான ரொம்ப தடிமனான அரிசி. இந்த மோர் வெங்காயம் சேர்த்து இருக்கிறதுனால அந்த ஒரு சுவை, அந்த கஞ்சி குடிக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். பொறுமையாக சாப்பிடக்கூடிய ஒரு கஞ்சி. ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலுமே வயிறு நிறைஞ்சிரும். அதுவும் அந்த மல்லி துவையலை தொட்டு சாப்பிட்றது, கருவாடு தொக்கு வச்சுருக்கிறாங்க, ஊறுகாய் வச்சுருக்கிறாங்க. இந்த கஞ்சிக்கு இந்த காம்பினேஷன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நூறுரூவா செலவு பண்ணி போய் ஒரு பிரியாணி சாப்பிட்றது, அந்த சுவையெல்லாம் வந்து இந்த இந்த சாப்பாட்டுக்கு பக்கத்தில் கூட ஈடாகாது.